சென்னை மாநகராட்சி கூட்டத்தில் CPM CPI கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். அண்மை செய்தியை பார்க்கிறோம். சென்னை மாநகராட்சி கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த நிலையில் கூட்டத்திலிருந்து CPM மற்றும் CPI கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். பணி நிரந்தரம் செய்யக்கோரி CPM CPI கவுன்சிலர்கள் முழக்கம் விட்டிருக்கிறார்கள். சென்னை மாநகராட்சி கூட்டத்திலிருந்து CPM மற்றும் CPI கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக இந்த வெளிநடப்பை செய்திருக்கிறார்கள். தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யக்கோரி CPM மற்றும் CPI கவுன்சிலர்கள் முழக்கம் எழுப்பி மாநகராட்சி கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். சென்னை மாநகராட்சி கூட்டத்தில் CPM CPI கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். அண்மை செய்தியை பார்க்கிறோம். சென்னை மாநகராட்சி கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த நிலையில் கூட்டத்திலிருந்து CPM மற்றும் CPI கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். பணி நிரந்தரம் செய்யக்கோரி CPM CPI கவுன்சிலர்கள் முழக்கம் விட்டிருக்கிறார்கள். சென்னை மாநகராட்சி கூட்டத்திலிருந்து CPM மற்றும் CPI கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக இந்த வெளிநடப்பை செய்திருக்கிறார்கள். தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யக்கோரி CPM மற்றும் CPI கவுன்சிலர்கள் முழக்கம் எழுப்பி மாநகராட்சி கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள்.